ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் எவிக்ஷன் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான செய்தி வந்து கிடச்சிருக்கு. ஸோ சேதுபதி டேர்ன் பேக் அப்படின்ற மாதிரி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டேர்ன் பேக்னு சொல்கிறதோட அவர் திரும்பிலாம் போல டேர்ன் டவுன் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ Parvathy Saved அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அப்புறம் ரெண்டு எவிக்ஷன் யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் பிக் விக்கெட் யார் யா அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்களும் வருது. ஸோ பார்வதி ஃபேன்ஸுக்கு உங்களுக்காக என் சேனல் சப்போர்ட்டில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாருவோடைய சப்போர்ட்டர்ஸ் தான் இருக்கீங்கன்றதுனால அது சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சேவ்ட் அப்படிங்கிறது உறுதியளிக்கப்பட்ட தகவல் நம்மக்கிட்ட இருந்து வந்துடுத்து. ஸோ அதனால் பார்வதி வெளியேறுவது இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எவன் நினச்சாலும் நடக்காது. ஏன்னா அந்த ஷோவுடைய ரன்னர் அவ தான். சலங்கை கட்டி ஆடின பார்வதி மொதல் மூணு வாரம் அப்போ தூக்கியிருந்தா கூட நாங்கள் ஓகேன்றுவோம். ஏன்னா அப்போ என்னுடைய மைண்ட் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆடுறாங்க, ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப அடித்து பேசுகிறாங்களே, மாக்கிங் ரொம்ப இருக்குது, பயங்கரமாக இது இருக்குதுன்னு சொல்லிட்டு அசீம் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது மொதல் ஒரு மூணு வாரங்களில். அப்புறம் சரி ஓகே, அதுக்கடுத்து விஜய் சேதுபதி சொல்லி பார்த்தாரு, நோ சூஸ் your battles சொல்கிறார் பிக் பாஸ். விஜய் சேதுபதி நல்லா வந்து நிறைய நடுவில் நல்லா கொடுத்துட்டு இருந்தார் ஐடியா அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கடுத்து மூணாவது வாரத்துலேருந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது பாருக்கு. அதுக்கடுத்து இப்போ வரைக்குமே அவங்க எந்த இடத்துலையும் வந்து பழைய பார்வதியா, அதாவது அரோரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபயர் விட்டுட்டு இருக்காங்கல்ல, அப்படியே பேச விடாம பண்ணிட்டா அப்படின்ட்டு வினோத் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், இதே இது பழைய பார்வதி இருந்தால் ஒரு நிமிஷத்தில் அவரை முடிச்சு விட்டுருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஞாபகம் இருக்கா? காரணம் கமருதீன் கிட்ட சொல்லுவார், பிரஜன் கிட்ட. அதுதான் பார்வதி. அந்த பார்வதியை ஹேண்டில் பண்ணி ஒரு ஷட்டிலான பார்வதியா, பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கக்கூடிய பார்வதியா, இன்னும் போல்டாக இருக்கக்கூடிய பார்வதியா அவள் வந்து மாறிட்டான். இப்படிப்பட்ட பார்வதியை மேக்கர்ஸ் தூக்குனாங்க அப்படின்னா மேக்கர்ஸ் அவ்வளோ பெரிய முட்டாள் அப்படிங்கிறது தான் காரணம். இப்போ இதுதான் சேதுபதி அவர்கள் வந்த பிறகு நடந்த நிகழ்வு. என்னம்மா இதை போய் எடுத்து வச்சிருக்கீங்க, போய் குப்பையில போட்டு அப்படின்ற மாதிரி கிழிச்சு தூர போட்டு அடுத்து யார் இருக்கா அப்படின்னு யோசிக்கும் பொழுது எப்படி இருந்தாலும் ஒரு எவிக்ஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா கமருதீனுடைய டேரக்டர் தான் இந்த பிக் பாஸ் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு, மகாநதியுடைய சீரியல் டேரக்டர் தான். அதனால அவர் வந்து அதில் ஒரு கன்சர்ன் இருக்கும், ஐயோ நம்ம பையன் எதுக்கு நம்ம அதெல்லாம் அப்படின்னு சொல்லி அங்கே முட்டு கொடுக்க மாட்டாப்புல. அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம். விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு, மைண்ட் கேம் செமையாக ஆடுறான், அப்புறம் வக்ரம் கேம் விளாட்றான். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்வதிக்கு வந்து ஒரு அவனுக்கு ஒரு ஒரு ஹைலைட்டாக இருக்குது, ஒரு டைட்டிலுக்கு ஓடிட்டு இருக்கான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவன் வந்து பார்த்தீங்கன்னா தூக்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக ரொம்ப குறைவு. சரி, பாரு இல்லை திண்டுக்கல் பூட்டா அவரை எடுத்துட்டு வா, நான் வந்து பூட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வேல்முருகனும் விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை பூட்டிட்டு அவங்க அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இப்போ வேற யாரு? கமருதீன் இல்லைன்றீங்க, திவ்யா அது பேர் என்ன, கா அது வேற வினோத்தும் வினோத்து வினோத் வந்து அஃபீஷியல் ஃபர்ஸ்ட்டு மவனை கை வச்சுன்னா பொலிட்டிக்கல் அப்படியே ஆடும் பாலிடிக்ஸே, நீங்கள் வேற தூக்கிடுவீங்களா தொட்டு பாரு அப்படின்ற மாதிரி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தமிழ் ஷோவே ஓட்டி விட்ருவாங்க.
அந்த அளவுக்கு ஒரு பவர் வினோத்துக்கு. சரி, அப்போ யார் நடுவில் ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா திவ்யான்ட்டு, அதுதான் இப்போ டிஸ்கஷனில் ஹெவியாக போயிட்டுருக்கு. ஸோ திவ்யா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொக்க பீஸ். ஸோ மொக்க பீஸ் இருக்கிறப்ப இப்போ அன்அஃபிஷியல் போவோம், அஃபீஷியல் வேண்டாம். அஃபீஷியல் இது வரைக்கும் வந்து நேற்று வரைக்குமே முடிஞ்சிச்சு. ஏன்னா கீழே பாட்டமில் இருக்கிற அஃபீஷியலில் எனக்கு வரமாட்டேது, அது எனக்கு தெரில, நம்ம கேட்டாலும் அது கொடுக்க மாட்றாங்க. டாப்பே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் வருது. இப்போ நீங்கள் அமித் பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருப்பார். சரியா? அமித், எஃப்ஜே இந்த மாதிரி ஆட்கள். பட் பொண்ணு கிடையாது, பொண்ணு ஒரே ஒரு பொண்ணு ஸ்ட்ராங் விக்கெட், அது வந்து நம்ம திவ்யான்னு வச்சுக்கோயேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவா அமிதா, பிரஜன் சாண்ட்ராலாம் இப்போ அன்அஃபிஷியல் கீழே வந்துட்டாங்க. அதனால் அதெல்லாம் வந்து வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஏன்னா பிரஜன் சாண்ட்ரா இப்போது கேம் வைஸில் சாண்ட்ரா ரொம்ப டாப்பில் இருக்காங்க. கேம் வைஸில் பிரஜனும் வந்து பார்த்தீங்கன்னா அவனால் முடிஞ்ச எவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து பண்ணுறாரு, டெடிக்கேஷனாக இருக்கார், ஒரு டாஸ்க்னா தூங்காமல் இருக்கார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிரஜன் கிட்ட பாசிட்டிவ் இருக்குது. So he deserved. Sandra வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தூங்கினவுடனே எல்லாம் டெட் பாடி ஆகிட்டாங்க தூங்குறேன்னு சொல்லிட்டு, இவங்க மட்டும் தான் முழிச்சு டே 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 எந்திரா சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களும் வாய்ப்பு இல்லை. கனி இந்த ஷோவை அடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போகணும், அதனால் கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. அந்த கார்டை போனாட்டம் பிரிண்ட் பண்ணாலும் அது வேஸ்ட்டு தான். சரியா? ஸோ மெயின் ஒரு பக்கம் வந்து ஸ்ட்ராங்கில் திவ்யாவும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே இல்லை அமித், இந்த ரெண்டில் வந்து ஒரு கார்டை சேதுபதி வந்து உருவார் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இது. பட் இப்போ நான் எதுக்கு இந்த வீடியோ நான் பண்ணேன் அப்படின்னா, Parvathy Saved தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. Because she runs the show, she is the show, she is for the show. அப்புறம் உள்ளே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அவள் தான் டார்கெட். அவள் இல்லைன்னா எல்லாருடைய game off, Kani game off, Parvathy Aurora game off, அப்புறம் வந்து விக்ரம் கேம் ஆஃப் அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து அரோரா சொல்லுங்க, எப்படி பிளே? அதாவது பார்வதி கமருதீன் பண்ணுறது பிடிக்கலையா இவங்களுக்கு ஹேட்டர்ஸ்க்கு, ஆனால் அரோரா வந்து எல்லார்கிட்டையும் கட்டி பிடிச்சி ஒரு மாதிரி பண்ணுறது வந்து பிடிக்குதான் ஆ அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க. நல்ல கண்ணுடா உங்களுக்குலாம். ஆ அரோரா அவ்வளோ காஜி பிடிச்சி எல்லாத்தையும் போய் கண்ட மாதிரி கட்டி பிடிச்சி க்ளோஸாக போய் எப்படி தேய்ச்சிட்டு இருக்கா, அதை பார்க்க துப்பு கிடையாது. இவ ஃபீலிங் சொல்லிட்டு ஒருத்தன் கூட உனக்கு வந்து பண்ணுறது அவ்வளோ தப்பாக இருக்கு. ப தப்புனா ரெண்டையும் சொல்லியா, ரெண்டையும் சொல்லு உங்களுடைய கருத்துக்கு.